திரு பெருமாள்மணி, இங்க ஒரு பக்கம் இது கடவுள் பக்தி அல்ல கலவர உத்தி அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகள், மதச்சார்பற்ற கூட்டணி கட்சி இல்ல அந்த அந்த அறிக்கையில சொல்லி இருக்கக்கூடிய விஷயத்தை தான் சொல்றேன்.
நீங்களே அந்த வார்த்தையை பயன்படுத்திருக்கீங்கல்ல. அப்ப அந்த வார்த்தையை தான் நானும் சொல்றேன்.
எஸ், அப்படியான ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்கள்.
அந்த வார்த்தையை தான் நானும் சொல்றேன்.
மறுபுறம் இங்கே இந்த மாநாட்டின் மூலமாக ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது, இது தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி அமைய போகிறது அப்படின்னு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சொல்கிறார். எப்படி பார்க்கணும்?
தமிழ்நாட்டின் மூதறிஞர்களில் ஐயா தோப்பா மிக மிக முக்கியமானவர்.
ம்
அவர் ஒருபுறம் பெரியாரியம் குறித்து மிக தீவிரமான ஆராய்ச்சிகளை, மிக தீவிரமான அவதானிப்புகளை முன்வைத்த அதே வேளையில் மதுரையில் இருக்கக்கூடிய அழகர்மலை பற்றி, அழகர் கோயில் பற்றிய ஆய்வுகள், சிறு தெய்வங்கள் பற்றியும் மிகவும் கூர்மையான ஆய்வுகளை முன்வைத்தவர். அவருடன் தொடர்ந்து உரையாடியதனுடைய ஒரு பலனை நான் இன்றைக்கு இந்த தலைப்பை நீங்கள் கட்டியிருக்கிற விதத்தில் நான் பார்க்கிறேன்.
ம்
என்னவென்றால், தமிழ்நாடு எப்போதுமே மதம் சார்ந்த நுண்ணரசியல், அது பகுத்தறிவுவாதமாக இருந்தாலும் சரி அல்லது தீவிரமான மதவாதமாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்குள்ளேயுமே தமிழ்நாடு போகாது.
ம் சரி.
மிகப்பெரிய பகுத்தறிவாதம், இப்போ மேற்கை நாடுகள்லாம் பகுத்தறிவாதிகள் ஒரு தனி, கடவுள் மறுப்பாளர்கள் ஒரு தனி பெருங்குழுவாக இருக்கிறார்கள்.
ம்
ஆனால் அப்படியாப்பட்ட ஒரு சூழலும் இங்கே இருக்காது. ஒரு சில நாடுகளில் இருப்பதைப் போல மிக தீவிரமான மதவாதத்தினுடைய அமைப்பும் தமிழகத்துக்குள் இருக்காது.
சரி.
அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே வந்து தமிழகத்தை பொறுத்த அளவில் கோவில்கள் என்பது அதிகார கட்டுமானங்கள் அல்ல.
ம்
அதே போல ஐயா பெரியார் முன்வைத்த மிக முக்கியமான ஒரு சித்தாந்தம் என்னவென்றால் கடவுள் மறுப்பு.
ம்
ஆனால் அவர் அந்த கடவுள் மறுப்பு என்பதை எந்த இடத்தில் கொண்டு வருகிறார் என்றால், இங்கே ஒரு பார்ப்பனிய ஆதிக்கம் இருக்கிறது, அந்த பார்ப்பனிய ஆதிக்கத்தினுடைய இடமாக கோவில்கள் இருக்கிறது, அதனால் கடவுள் மறுப்பு என்று சொன்னார்.
ம் சரி.
ஆனால் ஒப்பீட்டளவில் ஏனைய மாநிலங்களை ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் தமிழ்நாட்டில் உயர் வகுப்பினர் என்று சொல்லப்படக்கூடிய பார்ப்பனர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவு.
ம்
அவர்கள் 3% குறைவாகத்தான் இருக்கிறார்கள்.
சரி.
ஆக கோவில்களும் இங்கே ஒரு அதிகார கட்டுமானங்களாக இல்லை.
ம்
எங்கே பகுத்தறிவுவாதிகளும் மதவாதிகளும் தமிழக மக்களிடம் தோற்று போகிறார்கள் என்றால், நீங்கள் ஒரு திருமண பத்திரிகையை பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் ம்
எந்த திருமண பத்திரிகை வேணாலும் நீங்கள் பாருங்கள், அதில் ரெண்டு விஷயத்தை நீங்கள் கவனிக்கலாம். ஒன்று, எல்லா திருமண பத்திரிகையிலும் ஒரு 2-3 தெய்வங்களோட பேரை மேலே போட்டிருப்பாங்க.
ம் ஓகே.
அது எல்லாமே அவர்கள் வழிபடக்கூடிய சிறு தெய்வங்கள், அவர்களுடைய குல தெய்வங்கள், அல்லது தென் மாவட்டங்களில் பேய் கோயில் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய மூதாதையர் கோவில்கள்.
சரி. ம் சரி. ம்
அப்ப ரெண்டாவது திருமண பத்திரிகையில் நீங்க இன்னொன்னு பார்க்கலாம், சாதிய பெயர்கள் பின்னொட்டாக இருக்காது.
ம்
இந்த இடத்தில்தான் தமிழக மக்கள் ஜெயித்து சித்தாந்தங்கள் தோற்று போகின்றன.
ம் ம்
எக்ஸ்ட்ரீமாக கடவுள் மறுப்பு என்று எக்ஸ்ட்ரீமாக பேசக்கூடியவர்களோ அல்லது கடவுளை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர்களோ பெருவாரியான மக்களிடம் தோற்று போகிற இடம் இதுதான்.
ம் சரி.
சாதியோ மதமோ நிலை குத்தி நிற்கணும்னா மூன்று இடத்துல தான் அது நிற்கும்.
ம் ஓகே.
ஒன்று பிறப்பு சடங்கு, இன்னொன்று இறப்பு சடங்கு, இன்னொன்று திருமண சடங்கு.
ஓகே.
நீங்க பெருமதங்கள் இருக்குல்ல, அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சடங்குகள், அந்த ஒரு பெருமதத்தை நீங்க எடுத்துக்கங்க, உலகத்தில் இருக்கிற பெருமதங்களை எடுத்துக்கங்க, ஒரே மாதிரி நடக்கும்.
ம் சரி. ம்
ஆனால் தமிழகத்தை பொறுத்தளவில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய, இப்ப எங்க வீட்டில் ஒரு பிறப்பு சடங்கு நடப்பதை போல என் அன்பு தம்பி சூர்யா வீட்டில் ஒரு பிறப்பு இறப்பு சடங்கு நடக்காது, சகோதரி ஆண்டாள் அவர்கள் வீட்டில் நடக்காது, உங்க வீட்டில் நடக்காது.
ம் சரி. ம் ம் ஓகே.
நீங்க ஒரு முறையை கொண்டு வருவீங்க. ரெண்டாவது, நாம் மூதாதையர் வழிபாட்டில் நிலைகுத்தி நிற்கிறவர்கள்.
சரி.
நாம என்ன பண்றோம், திதி பார்த்தெல்லாம் மூதாதையர்கள் வழிபாடு பண்றதில்லை. நாம எல்லாருமே என்னைக்கு கொண்டாடுறோம்?
ம்
பொங்கல் அன்றைக்கு மூதாதையர்களை கொண்டாடுறோம்.
சரி.
ஆக நீங்கள் ஒரு பெரும் தெய்வத்தையோ அல்லது ஒரு பெரும் மதத்தையோ ஆதரிக்கிற போதோ எதிர்க்கிற போதோ மக்கள் அதை வந்து பெருசா எடுத்துக்கிறதே இல்லை.
ம் ஓகே.
இப்போ ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன்.
ஸோ அப்போ நீங்கள் இப்போ என்ன சொல்ல வரீங்க?
இந்த உதாரணம் சொன்னேன்,
இல்லை, எதை பெருசாக எடுத்துக்கலன்னா அப்போ நம்ம அரசு நடத்தின மாநாட்டை பெருசாக எடுத்துக்கலையா? இப்போ இந்து முன்னணி நடத்தக்கூடிய இந்த மாநாட்டை பெருசாக எடுத்துக்கலையா? எதை பெருசாக எடுத்துக்கல?
எதை எடுத்துக்கல.
ஆ
இப்போ அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்து அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவா இருக்கு.
ம்
ஆனால் அதை ஏன் வந்து மக்கள் பெரிய அளவில் எடுத்துக்கொள்வதில்லை அப்படின்னா, இப்போ என்னோட குலதெய்வ கோயிலில் நான் தானே பூஜை பண்றேன், என்னோட பேய் கோயிலில் நான் தானே போய் பூஜை பண்றேன்.
ம் சரி. ம்
நீங்க இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அந்த சட்ட வடிவமே எங்க வருதுன்னா பெருந்தெய்வ கோயில்களுக்குள்ள மட்டும்தான் வருது.
ம் ஓகே.
இப்ப எந்த ஒரு தனி மனிதனையும் அல்லது தமிழ்நாட்டில் இந்து என்று அறியப்படுகிற எந்த ஒரு தனி மனிதரையும் நீங்க எடுத்தீங்கன்னா, அவங்க குழந்தை பிறந்தாலோ இல்லை வீட்டில் ஒரு துக்க நிகழ்வு நடந்தாலோ திருமணம் நடந்தாலோ முதல்ல எங்க போறாங்க?
ம்
அவங்க குலதெய்வத்திட்ட போய் தான் ஆசீர்வாதம் வாங்குவாங்க.
சரி.
அதற்கு பிறகு குலதெய்வம், மூதாதையர்கள், அதற்கு பிறகுதான் ஏனைய தெய்வங்களை அவங்க தேடி போறாங்க.
ம் ஓகே.
ஆக நீங்க இந்த பெருமதங்கள்னு சொல்லப்படுகிற அல்லது பெருந்தெய்வங்களுக்குன்னு சொல்லப்படுகிற அதற்கு எதிரான அரசியலா நீங்க எதை எடுத்தீங்கனாலும் சரி, அல்லது அதற்கு ஆதரவான அரசியலா நீங்க எதை எடுத்தீங்கனாலும் சரி, அது வந்து மக்களினுடைய கவனத்தை பெரிதாக ஈர்ப்பதே இல்லை.
ம் ம் சரி. ம் ஓகே.
ஏனென்றால் மக்களுடைய வாழ்வியல் என்பது இங்கே நாம் ஒவ்வொருவரும் நமக்கான தெய்வத்தை நாம் கட்டமைத்து வைத்திருக்கிறோம்.
ம் சரி.
நான் உங்க கோயில், நீங்க இப்போ உங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது ஒரு பெரிய விஷயம் நடக்குன்னா, நீ இப்போ பாஸ்டன் மாதிரி பெருநகரங்கள்ல போய் பெருவெற்றி பெற்றவர்கள் கூட தங்கள் பிள்ளைகளுக்கு காது குத்தணும்னா எங்க வராங்க?
ம் ம் சரி.
எங்கேயோ ஊர்ல ஒரு சிறிய கோவில் அவங்களுக்கு குலதெய்வ கோயில்னு இருக்கு, அங்க வந்து கும்பிடுறாங்க.
ம் சரி.
ஆக இந்த தமிழ் மண்ணில் மதவாதமோ பகுத்தறிவுவாதமோ தோற்று போவதற்கு காரணம் என்னவென்றால் மக்களின் வாழ்வியல்.
ம் சரி.
அது தாக்கத்தை ஏற்படுத்தாதுங்கிறீங்க.
ஒவ்வொரு குடும்பமும், ஒவ்வொரு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு இந்துவாக அறியப்படுகிறவரும், ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு திராவிடராக அறியப்படுகிறவரும் தங்களுக்கான தெய்வத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள்.
நான் வரேன். ம் சரி.
அவர்கள் தெய்வம் அவர்கள் மூதாதையராக இருக்கிறது, அவர்கள் வழிபடுகிறார்கள்.
ம் சரி,
இப்படி வேர்களில் தமிழ் சமூகம் நிலைகுத்தி நிற்கிற காரணத்தினால்தான் பெருமத ஆதரவும் எடுபடுவதில்லை, பெருமத எதிர்ப்பும் எடுபடுவதில்லை.
ஓகே, சரி, ஃபைன். முதற்கட்ட வாதமா எடுத்துக்கிறேன். இன்னொரு ரெண்டு பேருடைய முதற்கட்ட கருத்து வாங்கணும். நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இல்ல ஒண்ணு இல்ல பகுத்தறிவு.
இல்லை, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். பேசணும், அவங்க பேசிட்டு வந்துடுறேன். திரு சுவாமிநாதன், இது அரசியல் ரீதியா நிறைய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தென் மாவட்டத்திலிருந்து தான் 2026 தேர்தலுக்கான ஒரு தொடக்கம் என்பது தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கு. அது உள்துறை அமைச்சனுடைய வருகையோ அல்லது திமுகவினுடைய பொதுக்குழுவோ இப்படி தொடர்ச்சியா நடக்கும்போது முருக பக்தர்கள் மாநாடும் இன்றைக்கு மதுரையில் நடப்பது அது ஒரு அரசியல் மாநாடு தான் அப்படிங்கிற நேரடி விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஆனா இது மாற்றத்திற்கான மாநாடு, இந்துக்களை ஒருங்கிணைக்கிறதுக்கான மாநாடு அப்படின்னு இந்து முன்னணியும் பாஜக தலைவர்களும் சொல்றாங்க. எப்படி புரிஞ்சுக்கணும்?
நிச்சயமா இது வந்து ஒரு இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. ஆனா இது வந்து நடத்துனது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்து முன்னணி. இந்து முன்னணி நடத்தக்கூடிய ஒரு மாநாட்டுல இந்துக்கள் ஓட்ட ஒருங்கிணைப்போம் அப்படின்னு தீர்மானம் போறதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை.
ம்
ஆனா இந்து முன்னணி அப்படிங்கிறது பாஜகவோட பல்வேறு சங் பரிவார அமைப்புகள்ல அவங்க ஏபிவிபில தொடங்கி பல அமைப்புகள் இருக்கு. அவங்களுக்கு விஸ்வ இந்து பரிஷத்து, இந்து மகாசபா, அப்படி பல்வேறு அமைப்புகள் அவங்களுக்கு சங் பரிவார அமைப்புகள் இருக்கு.
ம்
அதுல ஒண்ணுதான் இந்த அமைப்பும்.
ம்
தொடர்ச்சியா பார்த்தோம்னா அமித்ஷா அவர்கள் வந்திருந்த பொழுதும் சரி, இந்த மாநாட்டுக்கு கண்டிப்பா வந்துருங்க அப்படின்னு பேசிட்டு போனார் உள்துறை அமைச்சர்.
ம்
மதுரையில இதற்கு முன்பு பேசுகிற பொழுதும் கூட இந்த மாநாட்டு பந்தலை நீங்க நிறைக்கணும், பெரிய கூட்டமா வரணும் அப்படின்னு இருந்தார். இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் தான்.
ம்
ஆனால் அதற்கு பின்பு இவங்க வந்து ஒரு இந்து முன்னணி நடத்துகிற மாநாடு, இந்துக்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருக்காங்க, அவ்வளவுதான்.
ம்
ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்பதை இன்னும் கொஞ்சம் நுட்பமா பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகம் பதட்டப்படுகின்ற அளவுக்கு இவங்க இதுக்குள்ள அரசியல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை.
ம் ம் ம்
ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன். அமித்ஷா அவர்கள் தன்னுடைய பேச்சை தொடங்குகிற பொழுது, அன்னைக்கு மதுரைக்கு வந்திருக்கிற பொழுதே இது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள் வாழ்ந்த மண் அப்படிங்கிறத குறிப்பிட்டாரு.
ம்.